வணக்கம். எமது தாயகவாழ் உறவுகளுக்கு இனிய வணக்கம். கடந்த 24 மணி நேரங்களில் குவைத்திலிருந்து கிடைக்கப்பட்ட செய்தி ஒன்றோடு சந்திக்கின்றோம். என்ன செய்தி என்றால், குவைத்தில் பொதுமன்னிப்பு காலங்கள் அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்த பொதுமன்னிப்பு காலங்களானது ஜூன் 17ஆம் திகதியுடன் நிறைவடைந்திருந்ததாக அறிவித்திருந்தார்கள். தற்சமயம் உள்துறை அமைச்சானது ஒரு விசேட அறிவித்தல் ஒன்றை வழங்கியிருக்கின்றார்கள். குவைத்தினுடைய பொதுமன்னிப்பு காலங்களானது இந்த மாதம் இறுதி வரை நீடிக்கப்படுகின்றது. அதனால் 6ஆம் மாதம் 31ஆம் திகதி வரை பொதுமன்னிப்பு காலம் வழங்கப்படுகின்றது. ஆகவே இந்த சூழலில் இதுவரை தாயகம் செல்வதற்குரிய முனைப்புகளை சட்டவிரோதமாக இருப்பவர்கள் பயன்படுத்தி கொள்ளாதவர்கள் இந்த அரிய சந்தர்ப்பங்களை பயன்படுத்தி கொள்ளுங்கள். குவைத்தில் ஒரு துக்கமான சூழல், ஓரளவு நல்லமான தகவல் ஒன்றை சொல்ல வேண்டாம். குவைத்தில் பகுதியில் ஏற்பட்ட தீ விபத்தின் காரணமாக 49 நபர்கள் உயிரிழந்திருக்கின்றார்கள். அந்த விவரங்கள் ஏற்கனவே தெரியும். அவர்களுடைய உடல்கள் தாயகம் வரவழைக்கப்பட்டிருக்கின்றது. 45 உடல்கள் தாயகம் வந்திருக்கின்றது. 4 நபர்கள் ஏனைய நாட்டவர்களாக கருதப்படுகின்றது. ஆகவே இந்த துக்கமான சூழலில் அவர்களை நினைவுகூரும் முகமாகவும் குவைத் அரசியலுடைய பொதுமன்னிப்பு காலங்கள் நீடிக்கப்படுகின்றன. ஆகவே தயவு கூர்ந்து சட்டவிரோதமாக இருக்கும் எமது தாயகவாழ் உறவுகளை இந்த வாய்ப்பையும் பயன்படுத்தி கொள்ளுங்கள். இருக்கும் காலங்கள் மிக சொற்பம். இலங்கை தூதரகம், இந்திய தூதரகத்தினூடாக நீங்கள் தாயகம் செல்வதற்குரிய முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். சமூக ஆர்வலர்கள் பல்வேறு உதவிகளை வழங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். டிக்கெட்டுகளை மிக குறைந்த விலையில் கூட பல்வேறு நபர்கள் வழங்கிக் கொண்டிருக்கின்றார்கள் என்பதையும் நினைவூட்டிக் கொள்ள விரும்புகின்றோம். ஆகவே இந்த சந்தர்ப்பங்களை நழுவ விடாதீர்கள். மீண்டும் இதுபோன்ற ஒரு பொதுமன்னிப்பு காலங்கள் எப்போது வரும் என்று கூட தெரியாது. குவைத்தை பொறுத்தமட்டில் கிட்டத்தட்ட 1,20,000 பேர் குவைத்தினுடைய பொதுமன்னிப்பு காலங்கள் அறிவிக்கப்படுவதற்கு முதல் நாள் சட்டவிரோதமாக இருப்பதாக அறிவிக்கப்பட்டிருந்தது. ஆனால் குவைத்தினுடைய பொதுமன்னிப்பு காலங்களை பயன்படுத்தியவர்களின் எண்ணிக்கையை பார்த்தால் கிட்டத்தட்ட 40,000 நபர்களை பயன்படுத்தி இருக்கின்றார்கள். மீதம் 80,000 பேர் சட்டவிரோதமாக இந்த குவைத்தினுடைய உள்துறை அமைச்சினை பேக்காட்டி விடலாம் என்ற எண்ணத்தில் இருக்கின்றீர்கள் என்று எண்ணத் தோன்றுகின்றது. ஆகவே சந்தர்ப்பங்களை நழுவ விடாதீர்கள். நன்றி.